ஆறு மணி நேரமா எங்க போயிருந்த? சாரிங்க, ஷாப்பிங் போயிட்டேன். சரி, அதெல்லாம் போகட்டும், என்னென்ன எடுத்துட்டு வந்த? ஒரு ஜிமிக்கிங்க, அறுபது ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்தாங்க. அவ்வளோதான், என்னோட ஷாப்பிங் முடிஞ்சது. அடி பாவி, ஆறு மணி நேரம் சுத்திட்டு அறுபது ரூபா ஜிமிக்கி எடுத்துட்டு வந்திருக்காளே. சார், உங்க ஒய்ஃபுக்கு எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துட்டேங்க சார். கொழுப்பு தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குங்க சார். ஏங்க டாக்டர், இதுக்கு ஐயாயிரம் ரூபா பீஸு? இதை என்கிட்ட கேட்டிருந்தா நானே சொல்லியிருப்பனே. யோ, வாயை மூடிட்டு வா.
கீதா, என்ன இது? தாஜ்மஹால் எங்க இருக்குதுன்னு கேட்டா ஃபேன்சி ஸ்டோர்ல இருக்குன்னு எழுதியிருக்க.
ஆமாங்க மிஸ், நான் அடிக்கடி பார்த்துருக்கேன். தாஜ்மஹால் ஃபேன்சி ஸ்டோரில் தான் இருக்கு.
யோ, சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இன்னும் கொஞ்சம் ரசம் ஊத்தவா?
என்னடா செல்லம், சமையல் செய்ய கத்துக்கிட்ட போல?
ஆமாய்யா, ஆனாலும் ஒரு குறை இருக்கு.
இல்லடா செல்லம், எல்லாம் கரெக்டா இருக்கு. உப்பெல்லாம் கரெக்டா இருக்கே, என்ன குறை?
இது இல்லையா, சமையல்ல எல்லாமே கத்துக்கிட்டேன். ஆனா இந்த பூரியில எப்படி காத்தடிக்கிறதா இன்னும் கத்துக்கலையா. ஏங்க, எங்க இருக்கீங்க? எப்ப வருவீங்க? டொய்.
இன்னும் அஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன்டா செல்லம்.
டொய். அப்படி வரலன்னா? டொய்.
இந்த மெசேஜ மறுபடியும்.